வாழ்க வளமுடன். எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த பதிவில் என்ன பார்க்கலான்னாங்க, மனமும் ஒப்பிடுதல் குணம், அந்த comparison குணமும், அதாவது மனமும் வாழ்வும், அந்த வாழ்தலோட சம்மந்தப்பட்டது மனம்ங்கிறத பற்றி பார்த்தோம் கடைசி பதிவு. இது ரொம்ப முக்கியமானது. இது அதாவது மனமும் அந்த ஒப்பிடுதல் குணமும். ஏன்னா கடைசி வரைக்கும் நம்ம மனசு வந்து நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னா நமக்கு வந்து இந்த ஒப்பிடுதல் குணத்தை பற்றி ரொம்ப கான்ஷியஸாக இருக்கணுங்க. இது ரொம்ப வந்து முக்கியமான டாப்பிக்காக நான் இதை பார்க்குறேன். ஆக்சுவலி ஆன்மீகத்தில் மட்டும் இல்லை, ஆன்மீகத்தையே விட்டுடுங்க, அது ஆன்மீகம் அடுத்த கட்டம். ஃபஸ்ட்டு பேசிக்காக இந்த comparison குணம், ஒப்பிடுதல் குணம்னா என்ன, அது எப்படி நமக்குள்ளே வந்துச்சு, அது ரெண்டாவது பாயிண்ட்டு. மூணாவது வந்து அதை எப்படி நம்ம அதில் கான்ஷியஸாக அதுலேருந்து வெளியில் வரணும், அதனால் வரக்கூடிய பாதிப்புகள் என்ன அப்படிங்கிறத நம்ம ரொம்ப ஜாக்கிரதையாக புரிஞ்சுக்கணும். அதனால் இதுக்குள்ளே நம்ம டீப்பாக போக ஆரம்பிக்கலாம். நான் இதெல்லாம் நோட் பண்ணியிருக்கேன். ஏன்னா இது ஏதோ நான் ஏதோ திறமையாக பேசுகிறேன் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ கிடையாது. உங்களுக்கு எதுவும் மிஸ் பண்ணிடாமல் சொல்லணுங்கிறதுக்காக தான் நான் இதை நோட்ஸ் எடுத்துகிட்டு நான் படித்த ஓஷோ புக்ஸ்லேருந்து ஜெய கிருஷ்ணமூர்த்தி புக்ஸு, ஆன்மீக புக்ஸ் எல்லாம் படித்தது, எனக்கு தெரிஞ்சது அது எல்லாத்தையும் ஒரு அனுபவமாக நான் ஒரு நோட்டில் எழுதிட்டு தான் நான் பேசுவேன். ஏன்னா எதுவும் மிஸ் பண்ணிடக்கூடாதுங்கிறது தான் எனக்கு ரொம்ப முக்கியம். என்னுடைய ஸ்கில்லை வந்து மனப்பாடமாக நான் இதை சொல்கிறதுங்கிறது அது நோக்கம் கிடையாது ஆக்சுவலி. ஸோ இது என்னென்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணுன்னா, இந்த உலகத்தில் எந்த ஒரு உயிரினமுங்க, ஒரு பறவை எடுத்துக்கோங்க, காக்கா, குயில், மயில், எந்த மிருகமும் இன்னொரு மிருகத்தோட கம்பேர் பண்ணிக்கிறதே கிடையாது. அதாவது தன்னுடைய நிறமாக இருக்கட்டும், தன்னுடைய ஸ்கில்லாக இருக்கட்டும், அதாவது தன்னுடைய படைப்பில் மிகவும் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா அதுக்கு மனம்ங்கிற ஒரு ப்ராடக்ட் கிடையாது. ஆனால் மனுஷனுக்கு மட்டும்தான் அந்த மனம்ங்கிறது உண்டு. அதை வச்சுட்டு அவனை ஒரு விதத்தில் சில நல்ல விஷயங்களும் அவனுக்கு அது பாசிட்டிவாக அமையுது. சுதந்திரமாக இருக்கலாம், அவன் நினச்சா என்ன வேணால் பண்ணலாம், நல்லதும் பண்ணலாம், கெட்டதும் பண்ணலாம், பைத்தியமும் ஆகலாம், ஞானியும் ஆகலாம். There is a choice. அதனால தான் மனிதன் வந்து கடவுளோட செல்ல பிள்ளை அப்படின்னு சொல்லுவாங்க மகான்கள்லாம். ஆனால் அதே மனசை தவறாக பயன்படுத்துகிறப்ப என்ன ஆகுதுன்னா, அவன் நிம்மதி இல்லாமல் போகிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. அதில் ஒரு முக்கியமான குணம் தான் இந்த comparison. இப்போ பகவான் ஓஷோ சொல்லுவாங்க என்னென்னா, நீங்கள் ஒரு கல்லை எடுத்துட்டு ஒரு மலை ஃபுல்லாக சர்ச் பண்ணாலும் எக்ஸாக்டாக அந்த மாதிரி கல் இருக்காது. ஒரு மரத்துலேருந்து ஒரு இலையை பிச்சு அந்த மரம் ஃபுல்லாக தேடினீங்கனாலும் உங்களுக்கு எக்ஸாக்டாக அந்த மாதிரி ஒரு இலை இருக்காது. அதாவது கடவுள் உங்களை படைச்சிருக்காருன்னா நீங்கள் ஒரு ஒரிஜினல் ப்ராடக்ட். இன்னமும் அது மாதிரி படைக்க மாட்டார், இதுக்கு முன்னாடியும் படைச்சிருக்க மாட்டார். ஒரு ஜெராக்ஸ் காப்பியே கிடையாது. நீங்கள் வந்து ஒரு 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 100% ஒரு நியூ ப்ராடக்ட், அவ்வளோதான். அதனால உங்களை நீங்கள் வந்து மற்றவங்களோட கம்பேர் பண்ணிக்க தேவையில்லை. அதை தான் இந்த முக்கியமான பாயிண்ட்டாக நீங்கள் இதை புரிஞ்சுக்கணும். அதனால் எப்படி இந்த comparison வருதுன்னு ஃபஸ்ட்டு அது ரூட் காஸ் அனலைஸ் பண்ணணும்ல. நான் யாரையுமே குறை சொல்ல விரும்பலை, எந்த சிஸ்டமையும் சொல்லலை, நான் பொதுவாக சொல்லிடுறேன். ஏன்னா இது வந்து வீடியோ, நம்ம எதையும் ஸ்பெசிஃபிக்காக சொல்லக்கூடாது. அதாவது நம்ம படித்த ஸ்கூல்ஸு, காலேஜஸ், நம்மளுடைய ஃபேமிலிஸ், நம்மளுடைய சமுதாயம், இந்த நாலு தான். இந்த நாலும் தெரிஞ்சோ தெரியாமலோ, இப்போ ஒன்றும் இல்லை, உங்கள் வீட்டிலே வந்து ஏ அவன் எப்படி படிக்கிறான் பார், இவன் எப்படி படிக்கிறான் பாருன்னு உங்களுக்கு சின்ன வயசில் உங்களை கம்பேர் பண்ணியிருப்பாங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அது டெவலப் ஆகிருக்கும். ஸ்கூலில் வந்து நீங்கள் ஒரு மார்க் எடுப்பீங்க, 60 எடுப்பீங்க, இன்னொருத்தவங்க 80 எடுப்பாங்க, நீங்கள் 80 எடுப்பீங்க, இன்னொருத்தர் 100 எடுப்பாங்க. அப்போ ஃபஸ்ட் ரேங்க், செகண்ட் ரேங்க், இந்த comparison வருது இல்லையா? அந்த ஏதோ ஒரு ரூபத்தில் அந்த comparison குணம் உங்களுக்கு வர ஆரம்பிச்சிருது. அங்கே ஸ்டார்ட் ஆகுற அந்த குணம் வந்து லைஃப்பில் எல்லா ஸ்டேஜ்லேயும் comparison பண்ணிக்கிறோம். என்னென்ன தெரியுங்களா? நம்ம உடம்பை கம்பேர் பண்ணிக்கிறோம், நம்மளுடைய அழகை கம்பேர் பண்ணிக்கிறோம், நம்மளுடைய திறமைகளை கம்பேர் பண்ணிக்கிறோம், பணத்தை கம்பேர் பண்ணுறோம், அசட்ஸை கம்பேர் பண்ணுறோம். ஒவ்வொரு ஏஜ் வளர வளர அப்புறம் வேலைக்கு போகிறப்ப பதவி, பணம், அசட்ஸ் வந்துடுது. அதுக்கப்புறம் நம்ம கல்யாணம் ஆச்சுன்னா நம்ம குழந்தைங்களாம் மற்ற குழந்தைங்களோட புத்திசாலித்தனமாக இருக்கா, மற்ற குழந்தைங்களோட திறமையாக இருக்கா, அந்த மாதிரி கம்பேர் பண்ணிக்கிறோம். அதில் வயசானா கூட விட்றது கிடையாது. எனக்கு ஒருத்தவங்க வயசாச்சு, 70 வயசாச்சுன்னா பரவாயில்ல, இவர் வியாதி இல்லாமல் இருக்கார், எனக்கு சுகரு 150 இருக்குது, அவருக்கு 200 இருக்குன்னு அந்த வியாதியில் கூட comparison வந்துடுது. அதனால கடைசி வரைக்கும் வந்து ஒவ்வொரு ஏஜ்லேயும், அதாவது இந்த ரோபோ படத்தில் வந்து ஒரு ரெட் சிப்பை ஃபிக்ஸ் பண்ணோன்னே அந்த ரோபோவோட குணமே அசுர குணமாக மாறிடும். அந்த மாதிரி இப்போ நீங்கள் ஒன்று யோசிச்சு பாருங்களேன், ஒரு 10 வருஷம் முன்னாடி நீங்கள் எப்படி இருந்திருப்பீங்க, 20 வருஷம் முன்னாடி எப்படி இருந்தீங்க? எல்லார் லைஃப்பும் ஒரே மாதிரி இருக்காது. எவ்வளவோ முன்னேற்றங்கள் நடந்திருக்கும், எவ்வளவோ உங்களுக்கு இப்போ பண வசதி கிடச்சிருக்கும், நீங்கள் வேலையில் இருந்திருப்பீங்க, இப்போ நல்ல முன்னேற்றமாக இருந்திருப்பீங்க, உங்களுக்கு கார் வாங்கியிருப்பீங்க, கார் சின்ன வயசில் கார் பார்த்துருக்க மாட்டீங்க, பைக் வாங்கியிருப்பீங்க, எத்தனையோ உங்களுக்கு கிடச்சிருக்கும். ஆனால் நீங்கள் கிடச்சி கொஞ்ச நேரம் ஹாப்பியாக இருப்பீங்க. அப்புறம் மற்றவங்களோட கம்பேர் பண்ணோன்னா இது ஒன்றும் இல்லை, இது சாதாரண இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்காததையே நினச்சி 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 புலம்பி புலம்பி நமக்கு என்ன கடவுள் கொடுத்தாரோ அதை கடைசி வரைக்கும் நம்ம உணரவே விடாமல் பண்ணுறது தான் இந்த comparison. எனக்கு தெரிஞ்சு இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, ஒரு டேஞ்சரான குணம் இது. அதனால் இது வந்து ஏதோ எனக்கு comparison இருக்குன்னு பார்க்காம உங்கள் அனுபவமாக பாருங்கள். நீங்கள் ஏன் நிம்மதியாக இல்லை, நீங்கள் ஏன் சந்தோஷமாக இல்லை, உங்களுக்கு என்னென்ன கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் டெய்லி, இப்போ ஒன்றும் இல்லைங்க, காலைல தூங்கி எந்திரிக்கிறீங்க, நீங்கள் எழுந்திரிச்சிட்டிங்களே, எத்தனை பேரால் எந்திரிக்க முடியும்? எத்தனை பேர் இப்போ தூக்கத்திலே இதாகிடுது, எத்தனையோ சுனாமி நடக்குது, உலகத்தில் எவ்வளவோ பூகம்பம் நடக்குது, பிரச்சனை நடக்குது, நீங்கள் முழிச்சிட்டோம், கடவுள் இன்றைக்கி நம்ம முழிக்க வச்சுட்டார், போதும். அதையே நீங்கள் அதை உணர்ந்தாலே போதும். அது மாதிரி ஒன்று ஒன்றா நீங்கள் தூங்குறப்ப இன்றைக்கி ஃபுல்லாக நீங்கள் எத்தனை பேர் எவ்வளோ நடந்திருக்கு, நீங்கள் சாப்பாடு கிடச்சிது, இன்றைக்கி எத்தனை எனக்கு ஹெல்ப் பண்ணார், நீங்கள் ஆஃபீஸில் எல்லாம் நல்லா போச்சு, எத்தனையோ ஒரு 10 நல்லது நடந்திருக்கும், ஒரு 5 கெட்டது நடந்திருக்கும், இல்லை 10 உங்களுக்கு பிடிக்காது நடந்ததுன்னே வச்சுக்கோங்க. ஆனால் அந்த 10 நல்லது நடந்ததை மட்டும் நீங்கள் நினைங்க.
அந்த நல்லது நடந்ததை மட்டும் உங்களுக்கு என்ன நடக்குதோ அதை பற்றி மட்டும் நினைங்க. உங்களுக்கு என்ன வேலை கிடைச்சிருக்கோ சந்தோஷமாக இருங்க. உங்களுக்கு என்ன பணம் கிடைச்சதோ அதை மகிழ்ச்சியாக இருங்க. உங்களுக்கு என்ன வாழ்க்கை துணை, என்ன கணவன் மனைவி கிடைச்சிருக்காங்களோ அதெல்லாம் ஹாப்பியாக இருங்க. எல்லாமே உங்களுக்கு ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்கோங்க. அதாவது உங்கள் தகுதி என்னவோ அதுக்கு தாண்டி உங்களுக்கு எதுவும் அதிகமாகவும் கிடைக்காது, கம்மியாகவும் கிடைக்காது. பிரபஞ்சத்துக்கு நல்லா தெரியும். அதனால் உங்களுக்கு கரெக்டாக உங்களுக்கு வந்து எதுவும் மிஸ் ஆகாமல் தான் எல்லாம் கிடைக்கும். அதனால் உங்களுக்கு என்ன குழந்தைகள், உங்களுக்கு என்ன அசட்ஸ், உங்களுக்கு என்ன வசதி வாய்ப்பு கிடைச்சது அதை நினச்சி நீங்கள் மகிழ்ச்சியாக உணரணும். அதை உணர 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 இந்த comparison வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை விட்டு வேனிஷ் ஆக ஆரம்பிச்சிடும். அப்புறம் நீங்கள் நிம்மதியாக இருக்கலாம். இது வந்து குடும்பங்கள் மட்டும் கிடையாது, ஈவன் நாடுகளுக்குள்ளே அந்த comparison உலகப்போரே அதனால தான் வருது. நம்மளோட அதிகமாக வெப்பன்ஸ் இருக்குது, நம்மளோட அதிகமாக அங்கே நிறைய ரிசோர்ஸஸ்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி நாடுகளுக்குள்ளே அந்த comparison. அதனால நம்ம எப்போதுமே ரொம்ப சர்வ ஜாக்கிரதையாக இருக்கணும் அந்த comparison குணத்தில். இதை நான் சிம்பிளாக சொல்லிட்டேன். பட் நடைமுறை வாழ்க்கைன்னு வர்றப்ப இது நீங்கள் இம்ப்ளிமெண்டேஷன் பாயிண்ட் ஆஃப் வியூவில் உங்கள் அனுபவத்தில் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நீங்கள் அதை நீங்கள் இங்கே ஹாப்பியாக இல்லைன்னா உங்களை அறியாமலே அந்த comparison குணம் இருந்துக்கிட்டே இருக்கும். நம்ம கூட பிறந்தவங்களோட கம்பேர் பண்ணிப்போம், நம்ம ஃப்ரெண்ட்ஸோட கம்பேர் பண்ணிப்போம், ஏதோ ஒன்னோட நம்மளை கம்பேர் பண்ணிக்கிட்டே இருப்போம். அதனால் ஒன்று நம்மளை மற்றவங்களோட தாழ்வாக கம்பேர் பண்ணிப்போம், இல்லைன்னா நம்மளை மற்றவங்களோட ஹையாக கம்பேர் பண்ணி சுப்பீரியாரிட்டி, ரெண்டுமே டேஞ்சர். தாழ்வாக கம்பேர் பண்ணாலும் அது இன்ஃபீரியாரிட்டி, சுப்பீரியாரிட்டியாக பண்ணாலும் டேஞ்சர், ரெண்டுமே டேஞ்சர். அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்து இந்த கம்பேரிசன்லேருந்து தப்பிக்க பாருங்கள். அதை பொறுமையாக மனசை கவனிங்க. நான் ஏற்கனவே பழைய வீடியோவில் சொன்ன மாதிரி சும்மா இருந்து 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 பழகுங்க நேரம் கிடைக்கிறப்பெல்லாம். அப்போ தான் உங்கள் மனசுக்குள்ளே இருக்கிற அந்த எண்ணங்களை உங்களால் கவனிக்கிற சக்தி கிடைக்கும். அப்போ தான் இந்த மனசில் இருக்கிற அந்த நெகட்டிவிட்டிஸ்லாம் ஒன்று ஒன்றா வெளியில் கிளம்ப ஆரம்பிக்கும். சரிங்க, இதோட முடிச்சுக்கலாம். இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாங்க. Thanks.